Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாடு வச்சு வளர்த்துறீங்க, உங்களுக்கு ஒரு பண்ணை வைக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதற்காக கொட்டகை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ மாடு கொட்டகை அமைப்பதற்கு வந்து தமிழக அரசிடமிருந்து ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரையும் மானியம் தரக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் ஒரு விவசாயிகளாக இருக்கலாம் அல்லது வந்து தொழில் முனைவோர்களாக இருக்கலாம். மாட்டை வச்சு வந்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு கட்டுவதற்காக, அதாவது நிழலில் கட்டுவதற்காகவோ அல்லது வந்து பராமரிக்குவதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொட்டகை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழக அரசிடமிருந்து மானியம் தராங்க. எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாலு மாடு வச்சு ஒரு பண்ணை மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் தராங்க. அதுவே நாலுக்கும் மேற்பட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வந்து மானியம் தராங்க. ஸோ இது எங்கே போய் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கலாம் அல்லது தொழில் முனைவராக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் வந்து தகுதி. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துல வந்து ஒரு சொந்தமாக நிலம் இருக்கணும். அந்த மாடு வளர்வதற்கு தேவையான பொருட்கள், தண்ணீர் வசதி, சுற்றுச்சூழல், தீவன பொருட்கள் இது போன்ற எல்லாத்தையுமே வந்து வச்சுருந்து நீங்கள் வளர்த்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரசு சார்ந்த பால் பண்ணையில் வந்து ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்ததா அப்படின்னா நீங்கள் வந்து தகுதி உடையவர்களாக வந்து கருதப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொந்த நிலம் வேண்டும். அந்த கொட்டகை அமைப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டாவது வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி போய் நீங்கள் அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி வந்து இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்து தகுதியின் அடிப்படையில் தான் வந்து இந்த கொட்டகை வந்து அமைத்து தரப்படும். அதாவது ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசிடம் வந்து ஒரு ஆட்டு கொட்டகை அமைப்பதற்கு வந்து ஒரு ஸ்கீமில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் செய்யப்படும். அல்லது அரசு சார்ந்த ஏதாவது நீங்கள் கொட்டகை விவசாய சார்பாகவோ ஏதாவது ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிலம் வசதி இருக்கணும், கண்டிப்பாக தண்ணீர் வசதி, தீவன பொருட்கள் இது போன்ற எல்லா வசதியும் வச்சிருந்து நீங்கள் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கால்நடைத்துறை மருத்துவரையோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய உங்கள் பஞ்சாயத்து அலுவலரையோ அணுகி வந்து இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலத்துக்கு வந்து விசிட் வந்து பார்ப்பாங்க. உண்மையிலுமே மாடு தான் நீங்கள் வளர்க்குறீங்களா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதற்கான என்வாயர்மெண்ட் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு, அதாவது அஃபீஷியலாக தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இது அனைத்து மாவட்டங்களிலும் நடைமுறை உள்ளதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஒரு சில மாவட்டத்தில் வந்து தற்போது வந்து இந்த மாட்டுக்கொட்டகை திட்டம் வந்து நடைமுறையில் தான் உள்ளது. அனைவருமே வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு வந்து விண்ணப்பம் செய்து இந்த இலவச மாட்டுக் கொட்டகையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்து பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஷேர் பண்ணி.